வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய அறிவிப்பு: வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம், பகுதி நேர வேலை. இந்த வங்கி ஏல சொத்துக்களை கமிஷன் அடிப்படையில் பகுதி வாரியாக சந்தைப்படுத்த அதிகாரிகள் தேவை. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். வாடிக்கையாளரிடமிருந்து நாங்கள் பெருந்தொகையில் 50% உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்களை பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN 2.blogspot.com type செய்தால் போதும். உங்களுக்கு தேவையானது எளிதாக கண்டுபிடிக்க ஏ முதல் இசட் வரை கிடைக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் அகர வரிசைப்படுத்தியுள்ளேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கோயம்பேடு பார்க்கணுன்னா கீழே போய் பாருங்கள், அடையார் பார்க்கணுன்னா ஏல போய் பாருங்கள், சாலிகிராமம் பார்க்கணுன்னா எஸ்ல பாருங்கள். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. தரைத்தளங்க, கிரவுண்ட் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. பரப்பளவு வந்து 964 சதுரடி. தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோர், பூந்தமல்லி, சாவி பேங்க்ல இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 31,78,238. ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டணுங்க. இஎம்டி சமர்ப்பிக்க கடைசி நாள் வந்து 24 ஜூலை 2025 மாலை 5 மணி வரைக்கும் வாங்கிக்குவாங்க. ஏல தேதி 25 ஜூலை 2025 காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. சாவி பேங்க்ல இருக்கு. கோயம்பேடு, சென்னை. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 4,80,85,000. ஏல உயர்வு வந்து 25,000. இஎம்டி சமர்ப்பிப்பு கடைசி நாள் வந்து 24 ஜூலை 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி 25 ஜூலை 2025 கோயம்பேடு 4,80,85,000. ஏல தேதி வந்து 25 ஜூலை 11லேருந்து 12. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. செகண்ட் ஃப்ளோர். கட்டப்பட்ட பரப்பளவு வந்து 995 சதுரடி. யூடிஎஸ் 460 சதுரடி. மாடம்பாக்கம், தாம்பரம் தாலுக்கா. சாவி வங்கியில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 31,35,000. ஏல உயர்வு 10,000. இஎம்டி கடைசி நாள் வந்து 24 ஜூலை 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி 25 ஜூலை 2025 நேரம் காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 980 சதுரடி.
யூடிஎஸ் 325 சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங், குன்றத்தூர். சாவி பேங்க்ல இருக்குது. வங்கி கோட் பண்ணிருக்க பிரைஸு 30,32,000. ஏல உயர்வு 10,000. இஎம்டி சமர்ப்பிப்பு கடைசி தேதி வந்து 24 ஜூலை 2025. நேரம் மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி 25 ஜூலை 2025 காலை 11லேருந்து 12 மணி வரை. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே என்னை அழையுங்கள். VELAYUTHAM ASWIN 8122414652. Ending lines. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, உங்களுக்கே தெரியும், நீங்கள் லைக் பண்ணாதான், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் போட்டால் தான் நான் போடுற புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ஆரம்பிச்சிட்டு இருக்கும். அதனால தான் உங்களை மறக்காமல் லைக் பண்ண சொல்கிறோம் இந்த வீடியோவை. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வங்கி சம்மந்தமான எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு இலவச ஆலோசனை நீங்கள் எங்கிட்ட கேட்டுக்கலாம். இப்போ சப்போஸ் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யாராவது இது பயன்பெறுவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.